Hi friends, welcome to Mangai samayal. இன்றைக்கி ஒரு பூஜை இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை தீபம் எப்படி போடணும் அது வந்து தான் வீடியோவில் சொல்ல போகிறேன். முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமையில தான் ஸ்டார்ட் பண்ணணும். அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கே சொந்த நாளாக நம்ம சொல்கிறோம். தீபம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் 21 வாரம் இல்லைன்னா 9 இல்லைன்னா 6 வாரம்னு நம்ம வீட்டில் வெற்றிலை தீபம் போட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனை வந்து படிப்படியாக குறையும். வீட்டில் முடியலைன்னா கூட கோயிலில் போயிட்டு கூட விளக்கு போட்டு வந்துடலாம். நம்ம கோலம் போடும்போது கோலக்கட்டியில் போடாமல் இந்த மாதிரி பச்சரிசி மாவு கோலம் போடும்போது நம்மளுக்கு நல்லது வந்து தான் சேரும். நான் வந்து சரவண பவன் போட்டு கோலம் போட்டிருக்கேன். நான் பூஜைக்கு யூஸ் பண்ணுற தாம்பூலம் எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். அதேமாரி ஆகல்லையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். வெத்தலையை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு காம்பை கிள்ளிக்கலாம். காம்பில் வந்து மூதேவி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வெற்றிலை தீபம் போடும்போது காம்பை கிள்ளி வெற்றிலையை 6 வெற்றிலையிலும் சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். காம்பை கிள்ளும் பக்கம் வந்து வைக்காமல் ஆப்போசிட்டில் நுனி பக்கம் மேலே இருக்கிற மாதிரி மயில் தோகை விரித்தது மாதிரி தட்டில் வைக்கணும். வெற்றிலையிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நம்ம தாம்பழத்துக்கு நடுப்பற ஒரு அகல் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு விளக்கும் போடலாம், இல்லைன்னா 6 விளக்கும் போடலாம், அவங்க விருப்பம்தான். அகலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கிறேன். நம்ம வெற்றிலையில் காம்பை கிள்ளி இருக்கோம்ல, அந்த காம்பையும் அந்த அகலில் சேர்த்துக்கிறேன், அகலில் வச்சிட்றேன். அப்போ தான் நம்ம வெற்றிலை தீபத்தோட பலன் வந்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அப்போ தான் முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பூ அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை அந்த பூவை வெற்றிலையில் சுற்றி வைத்து குளத்துக்கு நடுப்புற வைக்கணும். வச்சு முருகப்பெருமான் ஃபோட்டோ சிலையோ வச்சுருந்திங்கன்னா வச்சு நம்ம கும்பிடலாம். நம்ம நெய்வேத்தியமாக பால் பணியாரம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல். நான் அது முடியலைன்னா கூட பால் மட்டும் கூட வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். அது முடியலைன்னா கூட வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். நான் வந்து நெய்வேத்தியமாக தினையும் தேனும் கலந்து வச்சுருக்கேன். நம்ம விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னு சொல்லலாம். இல்லைன்னா ஓம் சரவண பவன்னு 108 டைம் சொல்லுங்கள். நம்ம செவ்வாய்க்கிழமையில விளக்கு ஏற்ற வேண்டிய நேரம் வந்து காலையில் வந்து 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இந்த டயத்தில் விளக்கு ஏற்றுனா தான் வெற்றிலை தீபத்தோட பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.